அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. லைலத்துல் கத்ர் இருபத்தி ஏழாம் பிறை இன்றைய இரவு செய்யக்கூடிய அற்புதமான மூன்று அமல்களை தங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த முதலாவது அமல், இதனுடைய சிறப்பு சம்பந்தமாக பார்க்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அமலை செய்தவர் உலகத்திலேயே சுவனத்தினுடைய நிஅமத்துகளை அவர் சந்திப்பார் என்பதாக கூறப்படுகிறது. இந்த உலகத்துல வாழ்ற காலத்துல அல்லாஹ் அவருக்கு சுவனத்தினுடைய நிஅமத்துகளை தருகிறான். இந்த முதலாவது அமல் என்ன? தாங்கள் லைலத்துல் கத்ர் இன்றைய இரவினுடைய தஹஜுத்தில் இந்த அமலை தாங்கள் செய்து கொள்ளுங்கள். ஒரு மூன்றரை மணி மூணு மணி இந்த நேரத்துல தாங்கள் இந்த அமலை செய்ய ஆரம்பிக்கணும். இரண்டு ரக்காத் நஃபிலான தொழுகை, இரண்டு ரக்காத் நஃபிலான தொழுகை. முதலாவது ரக்காத்தில் சூரே ஃபாத்திஹா ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்கள், ஏழு முறை சூரத்துல் இஹ்லாஸை ஓதிக்கொள்ளுங்கள். சூரே ஃபாத்திஹா ஒரு முறை, ஏழு முறை சூரத்துல் இஹ்லாஸ். இரண்டாவது ரக்காத்திலையும் சூரே ஃபாத்திஹா ஒரு முறை, ஏழு முறை சூரத்துல் இஹ்லாஸ். ஆக இரண்டு ரக்காத்துகளையும் பூர்த்தி செய்த பிறகு தாங்கள் தொழும் இடம் அந்த முசல்லாவிலிருந்து எழுவதற்கு முன்பதாக எந்திரிக்க கூடாது, அப்படியே உட்கார்ந்து எழுபது முறை தஸ்பீஹை முஅத்தமை ஓதிக்கொள்ள வேண்டும். தஸ்பீஹை முஅத்தமை எழுபது முறை ஓதணும். தஸ்பீஹை முஅத்தம் இது இப்போ ஸ்கிரீன்ல வரும் பாருங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. இது தஸ்பீஹை முஅத்தம். இந்த தஸ்பீஹை முஅத்தமை தாங்கள் எழுபது முறை ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துஆவை அங்கீகரிக்கின்றான். அவரையும் அவரது பெற்றோரையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். இந்த உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவனத்தினுடைய நிஅமத்துகளை அவர் சுவைக்காத வரை மரணத்தை தருவதில்லை என்பதாக இந்த அமல் சம்பந்தமாக கூறப்படுகிறது. அற்புதமான அமல் இது. இரண்டாவது அமலை பார்த்துருவோம். தாங்கள் இன்றைய இரவு தஹஜ்ஜுத்தினுடைய நேரத்துல செய்யணுங்கிற அவசியம் இல்லை. இந்த ரெண்டாவது அமலை தாங்கள் மக்ரிபிலிருந்தே ஸ்டார்ட் ஆயிரும், எப்பனாலும் செய்யலாம். தாங்கள் நான்கு ரக்காத் ஒரு சலாமில் தொழ வேண்டும். ஒரு சலாம்ல நான்கு ரக்காத் தொழுகை, நஃபிலான தொழுகை. நஃபில்னே நீங்க நீங்க வச்சா போதுமானது. நான்கு ரக்காத்திலும் தாங்கள் முதலாவதாக சூரத்துல் ஃபாத்திஹா, பிறகு மூன்று முறை சூரத்துல் கதிரை ஓதிக்கொள்ள வேண்டும். சூரத்துல் கதிரை தாங்கள் மூன்று முறை ஓதிக்கொள்ளணும். ஒரு ரக்காத்திலும் ஐம்பது முறை ஐம்பது முறை தாங்கள் சூர இஹ்லாஸை ஓத வேண்டும். சூரத்துல் ஃபாத்திஹா மூன்று முறை, சூரத்துல் கத்ர் ஐம்பது முறை சூரத்துல் இஹ்லாஸ் தொழுகையிலேயே ஓதணும். ஓதி தாங்கள் சலாம் கொடுத்த பிறகு நேராக சஜிதாவிற்கு செல்ல வேண்டும். இந்த நான்கு ராத்திரி ஓதுறீங்க, சலாம், நேரா சஜிதா. சஜிதாவுக்கு போயிட்டு சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்ற இந்த தஸ்பீஹை தாங்கள் ஒரு முறை ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய ஆரம்பிச்சிருங்க. அல்லாஹ் அந்த துஆவை அங்கீகரிக்கின்றான், அவர் கேட்டது அவருக்கு கிடைக்கும் என்பதாக கூறப்படுகிறது. இது இரண்டாவது அமல், அற்புதமான அமல் இந்த இரண்டாவது. மூன்றாவதாக தாங்கள் இந்த ரெண்டையும் தாங்கள் செய்த பிறகு அல்லாஹ் நாடுனா வாய்ப்பிருந்தா ஏழு முறை சூரத்துல் முல்கை ஓதிக்கொள்ளுங்கள். ஏழு முறை சூரை முல்க ஓதிக்கொள்ளுங்க. இந்த சூரத்துல் முல்கை ஒருவர் ஏழு முறை ஓதிவிட்டால் அவரது பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கின்றான் என்பதாக கூறப்படுகிறது. லைலத்துல் கத்ர் இரவில் இந்த மூன்று அமல்களையும் நம்ம செய்துட்டோம் அப்படின்னு சொன்னா அற்புதமான மிகப்பெரிய பாக்கியங்களை நம்ம பெற்றவங்களாயிரும் இல்லைங்களா? அல்லாஹ்வுடைய கிருபையில இந்த லைலத்துல் கத்ர்ல நம்ம அதை வீணாக்கல, நம்ம நல்லபடியாக ஒரு சிறு முயற்சி செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மன நிம்மதி நமக்கும் கிடைக்கும். வெளிநாட்டுல இருந்து பார்க்கிற மக்களுக்கு இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு இந்த அமல் உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம். வேலைப்பளுவின் காரணமாக என்னால் உடனே போட முடியல. தாங்கள் இந்த அமலை இருபத்தி ஒன்பதாவது பிறையின் இரவுல இன்ஷா அல்லாஹ் தாங்க செய்து கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அமல்களுடைய பரக்கத்தை கொண்டு தாங்கள் கேட்டதை நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் தருவான். வெளிநாட்டு மக்கள் மட்டும்தான் இல்லை, மற்றவர்களும் தாராளமாக இதை இருபத்தி ஒன்பதாவது பிறைக்கும் தாராளமாக இந்த அமலை செய்யலாம். இன்றைய இரவு இன்ஷா அல்லாஹ் தாங்க பாக்குறீங்கன்னு சொன்னா தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் இன்றைய இரவு கண்டிப்பாக செய்து கொள்ளுங்க. அதே போல நிறைய மக்களும் தொழ தேவையில்லாத நாட்கள் இருக்கு இல்லைங்களா? பெண்களுக்கான நாட்கள்ல இந்த அமல்கள் செய்ய முடியாது. அப்ப அதற்கான என்ன குரான், அந்த குரானுடைய ஆயத்துக்கள், இதை தவிர்த்து மற்ற எத்தனையோ தஸ்பீஹாத்துகள் இருக்கு. இன்னைக்கு நம்ம சொல்லியிருக்கிறது சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அக்பர் இருக்கு, அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பி மின் குல்லி தம்பின் வ ஹதீயத்தின் வ தூபு இலைஹின்னு இருக்கு. இது அல்லாம நிறைய யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீத்னு இந்த மாதிரி குரானுடைய ஆயத்துக்கள் இல்லாத வேற எந்த ஒரு தஸ்பீஹாத்துகளையும் தாராளமா ஈடுபடலாம், தாராளமா துவாக்கள்ல உட்காரலாம். அல்லாஹ் நிச்சயமாக அங்கீகரிக்கிறார், எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தொழுக முடிஞ்சா, குரான் ஓத முடிஞ்சா தங்க ஓதத்தான் போறீங்க, தொழுகத்தான் போறீங்க. அது தொலை தேவையில்லாம இஸ்லாமே உங்களுக்கு தான் அனுமதி கொடுத்துருக்கு. அப்ப நம்ம அந்த நேரத்துல உட்கார்ந்து நம்மளால முடிஞ்ச தஸ்பீஹாத்துகளை செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்தால், இந்த அமல்களை செய்து ஒருவர் துவா செய்தால் அதற்கு என்ன நன்மை கிடைக்குமோ அதனுடைய பிரதிபலன் என்னவோ நிச்சயமாக அது தங்களுக்கும் கிடைக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை நல்ல முறையில் பயன்படுத்தும் பாக்கியத்தை அல்லாஹ் நம்மவர்களுக்கு தந்தல் புரிவானாக. இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் நிம்மதியான வாழ்வை தந்து இறந்த பிறகு அல்லாஹ் சுவன வாழ்வை தந்தல் புரிவானாக. ஆமீன். இது போன்ற பல்வேறு தலைப்புகளும் SADHIYAH MEDIA தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அது SADHIYAH MEDIAவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாராபுரம் அல் மதரசத்து சாதியா ஹிஃபுல் மற்றும் ஜும்ராவினுடைய வகுப்புகளை கொண்டுள்ளது. மூன்று வருடம் ஹிஃபுலுடைய பாடம், ஐந்து வருடங்கள்ல ஆலிம் பட்டம் நம்ம இன்ஷால்லா கொடுத்துருவோம். யார் ஹிஃபுலையும் ஜும்ராவினுடைய பாடங்களையும் தேர்ச்சி பெறுகிறார்களோ பயின்று மதரசாவின் சார்பாக அவர்களுக்கு ஹாஃபில் பட்டமும் ஆலிம் பட்டமும் வழங்கப்படுகிறது. இது ஆண்கள் மதரசா, தங்கி படிக்கும் மதரசா. மதரசாவினுடைய உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரர்களின் சம்பளம், உணவு செலவு, தண்ணீர் செலவு, மற்ற மதரசாவினுடைய செலவுகள் அனைத்தும் பொதுமக்களுடைய உதவியை கொண்டுதான் நிகழ்ந்து வருகிறது. தாங்கள் தங்களுடைய சதகா, ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை தாராளமாக மதரசாவிற்கு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மதரசாவின் உதவியாளர்களின் நல்வாழ்விற்காக வேண்டியும், பாதுகாப்பிற்காக வேண்டியும், ஆரோக்கியத்திற்காக வேண்டியும் தினசரி மாணவர்களை கொண்டு துவா செய்யப்படுகிறது.
தாங்கள் நம்முடைய மதரசாவிற்கு உதவ நினைத்தால் கீழ்வரக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் மதரசா என்று மட்டும் தாங்கள் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. அதனுடைய டீட்டெயில்ஸ் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதரசாவின் உதவியாளர்கள் அனைவருக்கும் எல்லா விதமான வளங்களையும் நலவுகளையும் தந்து இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வெற்றிகளை தந்தருள் புரிவானாக, ஆரோக்கியத்தை தருவானாக. மேலும் நம்முடைய மதரசா ஹிஃபுலுடைய மதரசா மூன்று வருடம், ஜும்ராவினுடைய பாடம் ஐந்து வருடம், ஆலிம் பட்டம் ஐந்து வருடம், ஹிஃபுலு பட்டம் மூன்று வருடத்துல கொடுக்கிறோம். மாணவர்கள் ஹிஃபுலுன்னு சொன்னா குரானை மனனம் செய்வது, ஆலிம் அப்படின்னு சொன்னா குரானுடைய மார்க்க சட்ட வல்லுநராக அவர் ஆகுவது, மார்க்க அறிஞராக ஆகுவது. தங்களுடைய பிள்ளைகளையோ அல்லது தங்களுக்கு அறிமுகமானவர்களுடைய பிள்ளைகளையோ நம்முடைய மதரசாவில் தாங்க இணைக்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் கீழ்வரக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்க வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. அதனுடைய விவரங்கள் தங்களுக்கு தெளிவாக அனுப்பி வைக்கப்படும். நம்முடைய மதரசாவில் திறமையான ஹாஃபில்களையும் ஆலிம்களையும் உருவாக்கும் நோக்கத்தோடு நம்ம நடத்தி வர்றோம். சிறந்த ஆலிம்களாகவும் ஹாஃபில்களாகவும் தங்களுடைய பிள்ளைகள் உருவாவார்கள் இன்ஷா அல்லாஹ். அதனுடைய முழு முயற்சியை இன்ஷா அல்லாஹ் மதரசா செய்யும். தாங்கள் தங்களுடைய பிள்ளைகளை தாராளமாக நம்முடைய மதரசாவில் இணைக்குமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்றோம். தாங்கள் தங்களுடைய அனைத்து துவாக்களிலும் அல் மதரசத்து சாதியா கியாம நாள் வரை நிலைபெற்று இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியோ அதனுடைய வளர்ச்சிக்காக வேண்டியும் அதிலிருந்து சமுதாயத்திற்கு பயன் தரக்கூடிய மாணவர்கள், ஆலிம்கள், ஹாஃபில்கள் உருவாக வேண்டும் என்பதற்காக வேண்டியும் தங்களுடைய துவாவிலையும் வைத்துக் கொள்ளுங்க. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய வாழ்வையும் நலவாக்குவானாக. எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்து அவனது பாதுகாப்புகளை தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.